Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம காமெடி நடிகர் chinnijeyanth, ஆஹா இந்த பேரை கேள்விப்பட்டு ரொம்ப நாளாச்சு அப்படின்னு பார்க்குறீங்களா? அட ஆமாங்க, இவர் வந்து காமெடி நடிகர் மட்டும் இல்லை, குணச்சித்திர நடிகராகவும் இருந்திருக்கிறாரு. அதாவது இவர் காமெடியை விட இவருக்கு இன்னொரு பெரிய புகழ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து நிறைய மேடைகளில் பலக்குரல் நிகழ்ச்சிலாம் நிறைய பண்ணுவார். நிறைய நடிகர்கள் மாதிரி அப்படியே பேசி காமிச்சு அதை திரைப்படத்துலேயும் வச்சு அந்த சீன்கள் வரும்போது மக்கள்கிட்ட கைத்தட்டும் வாங்கின அளவுக்கு தமிழக ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப பெரிய அளவில் பாப்புலராக இருந்த chinnijeyanth இருக்கிறார் பாருங்கள். இவருடைய அதிர்ஷ்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருடைய முதல் படமே நம்ம சூப்பர் ஸ்டார் கூட கை கொடுக்கும் கை அப்படிங்கிற படத்தில் தாங்க இவர் வந்து முதல்ல இணைஞ்சார். அதாவது இவருக்கு கை கொடுத்த முதல் கை எதுன்னு பார்த்தீங்கன்னா சினிமா ஃபீல்டில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஆகா, இவ்வளோ பெரிய மாசான என்ட்ரி கிடைச்ச இவர் அவருக்கு கிடைக்கப்பட்ட வாய்ப்புகளெல்லாம் சரியாக பயன்படுத்தி அதை தக்க வச்சுட்டு ரொம்ப வருஷமாக தமிழ் சினிமா ஃபீல்டில் ஒரு வளம் வந்துக்கிட்டு இருந்தார். அப்படி இருக்கிற நேரத்தில் இவர் நடித்த கிழக்கு வாசல், இதயம், சின்ன புள்ள அப்படிங்கிற படம்லாம் வந்து இவருக்கு வந்து ரொம்ப பெரிய பேரை தமிழக மக்கள் மத்தியில், ரசிகர்கள் மத்தியில் வாங்கி கொடுத்துச்சு. அதாவது சின்ன புள்ள அப்படிங்கிற படத்தில் வந்து லேசாக மனநல சரியில்லாத ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த இவர் வந்து அந்த படத்தில் ரேவதி கூட சேர்ந்து பின்னு பின்னு பின்னிருப்பார் நடிப்பில். அப்படி இருக்கும்போது இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தை எடுத்ததே இவர் தாங்க, chinnijeyanth தாங்க. அப்படி இருக்கும்போது இவருக்கு வந்து மிமிக்ரி வந்து ரொம்ப சூப்பராக வரும். நிறைய மேடைகளில், நிறைய டிவி ஷோஸில் இப்படி தன்னுடைய திறமையை காமிச்சு தமிழக மக்கள் மத்தியில் வளம் வந்துக்கிட்டு இருந்த chinnijeyanth வந்து படங்களை இயக்கியிருக்கிறாரு. இது என்னங்க இப்படி புதுசாக சொல்கிறீங்க அப்படி தானே கேட்குறீங்க? ஆமாங்க, இவர் வந்து முதல்ல என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உனக்காக மட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை எடுத்திருக்கிறாரு. அதாவது முழு நீள நகைச்சுவை திரைப்படமாக எடுக்கப்பட்ட படம் வந்து பெரிய அளவில் ஓடலை. அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணார், சரி பரவாயில்ல முத படம் தான் ஓடலை, அடுத்து நம்ம இன்னொரு படத்தை எடுப்போம் அப்படின்னு சொல்லி காணல் நீர் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை எடுத்திருக்கிறாரு. அந்த படம் வந்து பெரிய அளவில் வரவேற்பு போராட்டலும் ஜே கே ரித்தீஷ் இருக்கிறார் பாருங்க நடிகர், அவர் இந்த படத்தில் தாங்க அறிமுகமாயிருக்கிறாரு. இப்படி இருக்கிற நேரத்தில் அவர் கடைசியாக இன்னொரு படத்தையும் திருப்பி எடுக்க முயற்சி பண்ணார். அந்த படத்தையும் எடுத்தார். நீயே என் காதலி அப்படின்னு பெயர் கொடுக்கப்பட்டு வந்த படம். அதுவும் வந்து அவருக்கு பெரிய அளவில் பேர் வாங்கி கொடுக்கல. இப்படி chinnijeyanth எடுத்த படங்கள் வந்து அவருக்கு தோல்வியை கொடுத்தாலும் அவர் நகைச்சுவையில் வந்து ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப பெரிய அளவில் பிரபலமாக இருந்துட்டு இருந்தாருங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அவர் அவருடைய பையனை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஐஏஎஸ் படிக்க வச்சிட்டாருங்க. அவங்க பையன் வந்து நல்லா படித்து என்ன ஆனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டத்துக்கு சப் கலெக்டராக மாறினார். தன்னுடைய வாழ்க்கையில் தான் செஞ்ச விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி தந்த விஷயம் தன் பையன் வந்து இவ்வளோ பெருசாக முன்னேறினது, இவ்வளோ பெரிய ஆளாக வந்தது தான் அப்படின்னு அவரே நிறைய அவருடைய பேட்டிகளில் சொல்லியிருக்கிறாரு. இப்படி இருக்கிற நேரத்தில் இப்போ கொஞ்ச நாளாக chinnijeyanth வந்து தமிழ் சினிமாவில் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு தேடக்கூடிய இடத்துல இருந்தாலும் ஒரு காலத்தில் தன்னுடைய நகைச்சுவை குணச்சித்திரம் நடிப்பாலையும் மக்களை வந்து அவ்வளோ கவர்ந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் மேடைகளில் மிமிக்ரி பண்ணியும் நிறைய கைத்தட்டல்கள் வாங்கி நிறைய பேர் மனசில் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்கார் நம்ம chinnijeyanth.